கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக நாம் இப்பொழுது வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாடம் சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாய் இருந்தேன் எரிசலேமே உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று எருசலேம் இசை வினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும் அங்கே தாவிதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்கள் ஆகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் குள்ளே சுகமும் இருப்பதாக என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஆமேன்